விஜயுடைய பக்கத்துலேயே ஒருத்தர் இருக்காரு, bussy anand சொல்லிட்டு. அவர் பாண்டிச்சேரியை சார்ந்த ஒருவர். அவரை தான் இவர் முன்னிலைப்படுத்துறாரு. அவருக்கு பிறகு இவரை தான் வந்து பார்க்கப்படுறாங்க. ஆனா அந்த நபரை வந்து நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்றாங்க. இவர் ஒரு ஜோசியம் பார்க்குறவர், சாங்கியம் பார்க்குறவர், அந்த கொடி ரிஹர்சல் பண்ணும்போது ஃபுல்லா மஞ்சா கலர் ட்ரெஸ் போட்டு தான் போயிட்டு கொடியை வந்து மஞ்சா கலர் வச்சு சுத்திட்டு இருந்தாரு. ஒரு மாதிரி இந்துத்துவ சாயல்ல வந்து விஜய் கட்சியை மாற்றுவதற்கு bussy anand போன்றவர்கள் முன்னிலைப்படுத்துறாங்கன்னு சொல்றாங்க இல்லையா? அவருடைய செயல்பாடை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அவர் ஒரு பிஜேபி காரரு.
என்னண்ணா இப்படி சொல்றீங்க?
ஆமா.
புஸ்ஸி ஆனந்தா?
ஆமா. இந்த bussy anand என் புள்ளைய அழிக்காம விட மாட்டான். இது ஒரு நேர்காணல் இப்ப சொல்லியிருக்காரு.
ம். ஆஹா.
சொல்லி அது என்ன செய்யறாரு, அவன் என்ன பண்ணுவான், டக்குன்னு என்ன செய்வான்னா அப்படியே தரையில படுத்துக்குவான்.
ஆ. ம். ம்.
ஏங்க அட சத்தியமா விஜயோட அப்பா எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்கள் சொல்லியிருக்காரு, அவன் தரையில படுத்துக்கிட்டு நான் தூங்குறது மாதிரி படுத்திருப்பேன், என்னை அப்படியே வீடியோ எடுங்கடா அல்லது வந்து போட்டோ எடுங்கடான்னு சொல்லுவான்.
ஆ. ம்.
அப்படியே படுத்து தூங்கிடுச்சுனே அப்படின்னு சொன்னா விஜய் உடனே கார் எடுத்துட்டு நேராக வந்து புஸ்ஸி ஆனந்தை கூப்பிட்டு, அண்ணா என்னண்ணே நீங்க இப்படி இருக்கீங்க, நீங்க இனிமேல் இங்கெல்லாம் தங்கக்கூடாது, நீங்க என் ரூம்ல வந்து நான் உங்களுக்கு தனியாக ரூம் தரேன், அங்கே வந்து தங்குங்கன்னு சொல்லி அவன் வீட்டில் கொண்டு போய் தங்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னது வந்து எஸ்.ஏ.
ம். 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 ஆஹா.
சந்திரசேகர். 4000 கோடி ரூபாய் விஜய்க்கு வந்து பிஜேபி கொடுத்துருக்குது அப்படின்லாம் இணையத்துல பேசிக்கிறாங்க.
ம். ம்.
இதெல்லாம் எவன் போய் பார்த்தது, யாருக்கிட்ட அதுக்கு சாட்சி இருக்குன்னா நமக்கு தெரியாது, பேசிக்கிறாங்க எல்லாரும்.
ம். ம்.
அதனால விஜய் மேல இப்ப நமக்கு ஒரு பெரிய சந்தேகம் வந்துருச்சு.
ம்.
என்னன்னா, விஜய் வந்து பிஜேபியின் சூழ்ச்சிக்கு ஆட்பட்டுட்டாரோ, அவர் வந்து திமுக எதிர்ப்பு பிஜேபி ஆதரவுங்கிற நிலைப்பாட்டில தான் இயங்க போறாரோ அப்படிங்கிற ஒரு இது நமக்கு வருது.
ம். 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 இல்லை.
வழிகாட்டுதலுக்கு அவர் வைத்திருக்கக்கூடிய மனிதர் ஒரு நாடகக்காரர், ஒரு நாடகம் போடுற ஆளு, ஒரு ஏமாத்துக்காரர்னு அவங்க அப்பாவே சொல்றார்.
ம். ஓ. இப்போ விஜயுடைய மாநாடு நடக்க போகுது. இந்த மாநாட்டுல வந்து சீமான் பங்கேற்பார் அப்படின்லாம் எதிர்பார்க்கப்பட்டது. இப்ப சீமான் அவர்கள் கூட்டணியே இல்லைன்ற முதற்கொண்டு சொல்லிட்டாரு. சீமான் அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் ஒரு சந்திப்பு நடந்துச்சு. அந்த சந்திப்புல வந்து உடன்பாடு ஏற்படல, அதனாலதான் சீமான் வேணாம்னு சொல்றாரு. உண்மையே சந்திப்பு நடந்துச்சா முதல்ல?
இப்போ இவர் வந்து இன்ஸ்டால்மெண்ட்ல கட்சியை தொடங்கி நடத்திட்டு இருக்காரு விஜய்.
யாரு? இன்ஸ்டால்மெண்டா?
ஃபர்ஸ்ட் வந்து கட்சியை ஆரம்பிக்கிறேன்னு சொன்னார்.
எனக்கு என்ன திமுக மாதிரி பேசுகிறீங்க நீங்க?
இல்லைங்க, நான் கரெக்டா தான் சொல்றேன்,
அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, போஸ்டர் விட்டாரு, இப்பதான் ட்ரெய்லர் விட்டாரு.
அதை தான் சொல்றேன்.
விஜய் அவர்கள் சீமானை ஏத்துக்கலையா, இல்ல சீமான் அவர்கள் விஜயை ஏத்துக்கலையா?
இல்லைங்க, சீமான் அவர்கள் விஜயை ஏத்துக்கல, விஜய் அவர்கள் சீமானை ஏத்துக்கலங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. naam tamilar katchi ஒரு கொள்கை முடிவோட இருக்கு.
எப்படி நீங்க இப்படி கடந்து போக முடியும்? சீமான் அவர்கள் தான் தொடர்ந்து பல இடத்துல சொன்னாரு, நானும் என் தம்பி சேர்ந்துட்டா, நாங்க ரெண்டு பேரும் இணைஞ்சிட்டா அப்படின்னு பல இடத்துல சொல்லியிருக்காரு.
இல்ல இல்ல இல்ல, தவறு தவறு தவறு.
அவர் சொல்லியிருக்காரு.
இல்ல, இந்த செய்தி தவறு. நான் இத
இல்லைன்னா அவர் பதிவு பண்ணிருக்காரு, இன்னைக்கு கரப்ஷனு ஊழல்லாம் நானும் எதிர்க்கிறேன், தம்பி எதிர்க்கிறேன், ரெண்டு பேரும் இணைஞ்சிட்டா என்ன ஆகுன்றது நீங்களும் எதிர்பாருங்கன்னு சொல்லியிருக்காரு.
இல்லைங்க, அதுதான் நான் சொல்றேன், அது தவறான செய்தி. கொடிக்கான விளக்கத்தையே நான் மாநாட்டில் தான் சொல்லுவேங்கிறாரு.
அவர் கொடிக்கான விளக்கம் சொல்லி அது முதல்ல இந்த இந்த இதுதான் சின்னமாங்கிறத அவர் முடிவு பண்ணணும். அதுக்கப்புறம் கொடிக்கான விளக்கம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் கட்சிக்கான கொள்கை என்ன, இறுதி இலக்கு என்ன, எப்படி பயணிக்க போறாரு, யாரையெல்லாம் முன்னுதாரணமா எடுத்துக்கிறாரு. இப்பதான் அவர் வந்து திடீர்னு பெரியாரை படிங்கிறாரு.
ம்.
அவன் தமிழ்நாட்டுல பெரியாரை படிச்சு பட்டம் வாங்கி பெரிய PhD பண்ணி இருக்கிற நேரத்துல வந்து நீங்கள் எல்லாம் பெரியாரை படிங்கள் அப்படிங்கிறாரு.
ம். ம். ம்.
அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு அச்சம் வருது, ஆஹா நம்ம சைபர்ல இருந்து போகணும் போல இருக்க அப்படின்னு தோணுது.
ம். ம்.
அதனால அவர் வரட்டும்.
ம்.
உங்கள் வீட்டை பராமரித்து பாதுகாக்க அணுகுவீர் நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட்.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து சில முக்கியமானவங்களாம் விளங்கி புரட்சி தமிழர் கட்சி ஒரு கட்சி வந்து தொடங்கியிருக்காங்களாம். இப்போ ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியில் பல சிக்கல்கள் போயிட்டு இருக்கிறதா பேசப்படுது. நிர்வாகிகளை பேசிட்டார், அது பேசி இது பேசிட்டாருன்றப்போ ஒவ்வொருத்தரா மாசத்துக்கு ஒருத்தர் முறை யாரோ ஒருத்தர் வெளியேறிட்டே இருந்தாங்க. வெளியேறவங்களாம் சேர்ந்து இன்னைக்கு கட்சியை தொடங்கிட்டாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வங்கி இனிமேல் வந்து காலியாயிடும் அப்படிலாம் சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க இந்த கட்சியை?
இல்ல, இவங்க வந்து முதல்ல நாம் தமிழர் கட்சியே கிடையாது.
அப்படியா?
அவர்கள் நாம் தமிழர் கட்சியில இருந்ததற்கான ஏதேனும் ஒரு அடையாளத்தை காட்ட சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
சும்மா வந்து இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சியை பேசினாதான் ஊடகங்கள் கவனம் பெறும் அப்படிங்கிறதுக்காக நாங்க நாம் தமிழர் கட்சியில இருந்தோம் அப்படின்னா, அதுல அந்த வழுக்க மண்டையா இருக்கார்ல, சிவான்னு பேர் அவருக்கு பேர், சிவா தமிழன்னு சொல்லுவாரு.
ம்ஹும். ம். ஆமா. ம். ம்.
அவரோட உண்மையான பேர் சிவகுமரன், திருவண்ணாமலையை சேர்ந்தவர் அவர்.
ம். ம்.
அவர் செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி 2020
ம். ம்.
திருவண்ணாமலையினுடைய முன்னாள் எம்பி ஐயா முருகையனுடைய பேரன் தணிகவேல் அப்படின்னு ஒருத்தர்.
ம்.
அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய வர்த்தக பிரிவு தலைவராக இருந்தார்.
ம். ம்.
அவர் முன்னிலையில பிஜேபியில போய் சேர்ந்தவர் அவர்.
ம். ம்.
நாம் தமிழர் கட்சியில இருந்துட்டு பிஜேபிக்கு போனவர் நான் நாம் தமிழர் கட்சிக்காரன்னு எப்படி சொல்ல முடியும்?
ம். ம்ஹும்.
அவர் நாம் தமிழர் கட்சியிலே இல்லை. அவர் ஒரு நாள் கூட நாம் தமிழர் கட்சியில பயணிச்சது இல்லை. இன்னும் சொல்ல போனீங்கன்னா எனக்கு நல்லா தெரியும், அவருக்கு சீமானை பிடிக்காது.
ம். ம். அப்படியா?
ஆமா, அப்பையிலிருந்து தொடர்ந்து விமர்சிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒருத்தர்.
ஆ. ம்.
அவர் வந்து நித்யானந்தாவினுடைய ஒரு ஆதி நித்யானந்த சேனை அப்படிங்கிற அமைப்பினுடைய தலைவராக இருந்தவர்.
நம்ம கைலாச நித்யானந்தாவா?
கைலாச நித்யானந்தாவினுடைய அணுக்க தொண்டரா இருந்த ஒரு ஆளு அந்த சிவா, புரியுதுங்களா?
ம். ம்.
அவங்களுடைய ஒரு அறக்கட்டளைக்கும் பொறுப்பா இருந்தவர் அவரு.
ம்.
நித்யானந்தா எஸ்கேப் ஆகி எங்க போனாருன்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில சர்வவேல் பிரச்சனை அவருக்கு ஏற்பட்டிருக்கும்.
ம். ம்ஹும்.
அப்போ அவர் போய் என்ன செஞ்சிடறாருன்னா பிஜேபிக்கு போய் ஜாயின் பண்றாரு. அப்படி ஜாயின் பண்ணும்போது தான் அந்த பென்னி ராஜன்கிற இவங்க எல்லாம் ஒரு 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 குரூப்பு.
ம்.
நான் உங்களுக்கு சில போஸ்டர்ஸ் எல்லாம் அனுப்புறேன், எல்லாமே வந்து பாரதிய ஜனதா கட்சி போஸ்டர்ஸ். அதெல்லாம் இவங்க எல்லாரும் இருப்பாங்க.
ம்.
தணிகவேல் படம் பெரிய படமா இருக்கும், இந்த பக்கம் மோடி அவங்கெல்லாம் போட்டிருக்கோம், இந்த பக்கம் இவங்கெல்லாம் படம்லாம் போட்டு போஸ்டர்ஸ்லாம் அடிச்சு கட்சி வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தவங்க.
ம்.
பாரதிய ஜனதா கட்சியில் பயணிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் இந்த பென்னி ராஜன் வந்து பிரஜா மக்கள் மக்கள் ஐக்கிய கட்சின்னு ஒண்ணு வந்துச்சு இல்லையா?
ம். ஆமா ஆமா.
நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னத்தை ஆட்டையை போட்டாங்க இல்லையா, விவசாய சின்னத்தை.
சின்னத்தை. ம். ம்.
அந்த கர்நாடகா கும்பல்கிட்ட போய் ஐக்கியம் அனுப்பிச்சு இந்த கும்பல் ஐக்கியமாகி நாம் தமிழர் கட்சியின் சின்னத்துல போட்டிட்டாங்க, விவசாய சின்னத்துல போட்டிட்டாங்க.
ஆஹா. ம்.
அப்பெல்லாம் நீங்க நாம் தமிழர் கட்சியில இருந்து வந்தோம், நாங்க நாம் தமிழர் கட்சியில நிக்கிறோம், எங்க சின்னத்தை நாங்கள் விட மாட்டோம், எங்கள் சின்னத்துக்காகத்தான் இந்த கட்சிக்குள்ளேயே வந்து நாங்கள் போட்டியிடுவோம் அப்படிலாம் அன்னைக்கெல்லாம் சொல்லலை. நீங்க யாரோ பாரதிய ஜனதா கட்சியில போய் ஜாயின் பண்ணும்போது நாங்கள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து இப்ப நான் உங்களுக்கு இன்னொன்னு சொல்றேன், நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி
ம். ம்.
பாரதிய ஜனதா கட்சியில வந்து தஞ்சை மாவட்ட பொறுப்பாளர் ஒருத்தர் போய் சேர்ந்திருக்காரு.
ம்.
இப்ப நாங்க சமீபத்துல நடந்த ஒரு மேடையில பேசுற ஒவ்வொருத்தரும் எச் ராஜா உட்பட அதை ஒரு பெருமையா பேசுறாங்க.
ம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பில் இருந்து ஒருத்தர் நம்ம கட்சிக்கு வந்திருக்காரு, அப்படி வந்திருக்கக்கூடிய சோ அண்ட் சோ அப்படின்னா அவருடைய பெயரை பயன்படுத்தி அவங்க பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க பெருமையா பேசுறாங்க.
ம்.
அப்படின்னா உங்களை ஏன் பேசல பெருமையா பாரதிய ஜனதா கட்சியில?
ம்.
நீங்க நாம் தமிழர் கட்சியில இருந்து போயிருந்தா எங்கேயாவது ஒரு தரவு காட்டு பார்ப்போம், இவர்கள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வந்து நம்மளோடு சேர்ந்திருக்கிறார்கள் அப்படின்னு யாராவது ஒருத்தர் பேசுன ஏதேனும் ஒரு தரவு காட்டுங்க பார்ப்போம்.
ம்ஹும். ம்ஹும்.
அப்ப நீங்க ஃப்ராடு மொத்தத்துக்கு. நாம் தமிழர் கட்சியை சிதைக்கணும், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமையை சிறுமைப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காக எல்லாம் நீங்க சொல்ற குற்றச்சாட்டெல்லாம் அறுத பழசு.
ம். ம்ஹும். ம்.
திமுக ஊபிஸ் வந்து போட்டு மென்னு திப்புன குற்றச்சாட்டை தூக்கிட்டு வந்து ரொம்ப காமெடியா இருக்கு.
ஆ. ஆஹா.
சீமான் ஒரு பெண் பித்தர், சீமான் ஒரு சொத்து சேர்த்துட்டாரு, சீமான் சொந்த வீடு வாங்கி, டேய் இதெல்லாம் ரொம்ப பழசுடா, புதுசா ஏதாவது சொல்றா அப்படிங்கிறது மாதிரி இருக்கு இவர்களுடைய குற்றச்சாட்டு.
ம். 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 புதுசா இத ஆ. சரி.
இதை ஊடகத்துல இருக்கிறவங்களே பார்த்து சிரிக்கிறாங்க.
ம்.
டேய் இதெல்லாம் பேசி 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 அலுத்து போயிருக்குது, அதை கொண்டாந்து திரும்ப கொண்டாந்து வச்சுக்கிட்டு நாங்கள் சீமான் மேல குற்றச்சாட்டு வைக்கிறோம், சீமான் வந்து சொத்து சேர்த்து விட்டார், சீமானுக்கு வெளிநாட்டுல இருந்து பணம் வருது.
ம். ம்.
ஐயோ அம்மா, இதெல்லாம் பேசி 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 ஒளிஞ்சு போன ஒரு விஷயத்தை தூக்கிட்டு வந்து நிக்கிறாங்க.
இப்போ விஜயுடைய மாநாடு நடக்கும் போது இந்த மாநாட்டுல வந்து சீமான் பங்கேற்பார் அப்படின்லாம் எதிர்பார்க்கப்பட்டது. இப்ப சீமான் அவர்கள் கூட்டணியே இல்லைன்ற முதற்கொண்டு சொல்லிட்டாரு. சீமான் அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் ஒரு சந்திப்பு நடந்துச்சு. அந்த சந்திப்புல வந்து உடன்பாடு ஏற்படல, அதனாலதான் சீமான் வேணாம்னு சொல்றாரு. உண்மையே சந்திப்பு நடந்துச்சா முதல்ல?
இல்லைங்க, சீமான் அவர்களும் விஜய் அவர்கள் நான் எல்லாரும் வந்து நண்பர்கள்.
ம். ம். சரி.
நாங்கள் யதார்த்தமா எப்பவும் சந்திச்சுக்கிறது தான், அதுல ஒன்றும் இல்லை.
ஆ.
இப்போ நேற்று கூட ஒரு படம் நந்தன் அப்படின்னு ஒரு படம், அந்த படத்துக்கு போயிருக்கும் போது மதிப்புக்குரிய சசிகுமார் அவர்கள் அண்ணனும் வந்து சந்திச்சுக்கிட்டாங்க.
ஆ. ம். ம்.
இது போல வந்து திரைத்துறையில் இருக்கக்கூடிய கதாநாயகர்கள், டைரக்டர்ஸ் இவங்கெல்லாம் வந்து சந்திச்சுக்கிறதுங்கிறது ரொம்ப எளிமையா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுல அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சுட்டாங்க அப்படிங்கிறது ஒண்ணும் இல்லை. அவர் கட்சி ஆரம்பிக்க போறாங்கிறதுனால அது ஒரு முக்கியமா படுது. சீமான் அண்ணன் வீடும் விஜய் அவர்கள் வீடும் அருக அருக இருக்கு, பக்கத்து பக்கத்துல இல்ல, பக்கத்து பக்கத்துல பக்கத்து பக்கத்து தெருவுல இருக்கு, ஒரே ஏரியால இருக்காங்க.
அப்படியா? பக்கத்து பக்கத்து வீடா? கொஞ்சம் ஒரே ஏரியாக்காரங்க. ஆ.
அவங்க தொடர்ச்சியா சந்திச்சுக்கிட்டு தான் இருக்காங்க ரொம்ப வருஷமா.
ஆ.
இப்போ அவர் அரசியல் கட்சியை ஆரம்பிக்கிறதுனால அது சந்திப்பு ஒரு முக்கியமான சந்திப்பா இருக்கு.
ம். ம்.
புரியுதா நான் உங்களுக்கு சொல்றதுக்கு?
சரி, என்ன என்ன நடந்துச்சு? ஏன் வந்து கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாரு?
ஒண்ணும் நடக்கலைங்க.
ஏன் வேணான்ட்டாரு?
நாம் தமிழர் கட்சி இங்க பாருங்க, நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுல இப்போ இவர் வந்து இன்ஸ்டால்மெண்ட்ல கட்சியை தொடங்கி நடத்திட்டு இருக்காரு விஜய்.
ம். யாரு? இன்ஸ்டால்மெண்ட்டா?
ஃபர்ஸ்ட் வந்து கட்சியை ஆரம்பிக்கிறேன்னு சொன்னார்.
எனக்கு என்ன திமுக மாதிரி பேசுகிறீங்க நீங்க?
இல்லைங்க, நான் கரெக்டா தான் சொல்றேன்,
அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, போஸ்டர் விட்டாரு, இப்பதான் ட்ரெய்லர் விட்டாரு, இது கொடி வந்து அறிவிப்பு பண்ணாரு.
அதை தான் சொல்றேன், அதை தான் சொல்றேங்க.
ஆ.
முதல்ல ஃபர்ஸ்ட் வந்து நான் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறேன்னு ஒரு போஸ்டர் விட்டாரு.
ஆ.
அதுக்கப்புறம் கட்சிக்கு பேர் விட்டாரு. அது தப்பா இருந்துச்சு.
ஆமா. ஆ.
அதை மக்கள்லாம் சரி பண்ணி கொடுத்தாங்க, ஸ்பெல்லிங் கரெக்ஷன்லாம் பண்ணி கொடுத்தாங்க.
ஸ்பெல்லிங் கரெக்ஷனு. ஆ.
அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இப்போ கொடி விட்டாரு.
ம்.
கொடி விட்டாக்க இப்போ வந்து மாயாவதி கட்சிக்காரங்க கொடி பிடிக்கிறாங்க, இல்லை அந்த சின்னத்தை நீங்க பயன்படுத்தக்கூடாது அப்படின்றாங்க.
ம். ம்.
இன்னும் சொல்ல போனா பெவிக்கல் கம்பெனிக்காரன் கேஸ் போட போறான்னு சொல்றாங்க.
ம்.
புரியுதுங்களா? எங்க யானையை எடுத்துட்டாரு அவரு அப்படின்னு சொல்றாங்கன்றாங்க. இப்படி பல பிரச்சனைகள் இருக்கு. இப்ப இதுல எல்லாம் இருந்து அவர் வந்து மீண்டு வரணும்.
ம்.
அதுக்கப்புறம் இந்த கொடிக்கான விளக்கத்தையே நான் மாநாட்டில் தான் சொல்லுவேங்கிறாரு.
ம்.
அவர் கொடிக்கான விளக்கம் சொல்லி அது முதல்ல இந்த இந்த இதுதான் சின்னமாங்கிறத அவர் முடிவு பண்ணணும். அதுக்கப்புறம் கொடிக்கான விளக்கம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் கட்சிக்கான கொள்கை என்ன, இறுதி இலக்கு என்ன, எப்படி பயணிக்க போறாரு, யாரையெல்லாம் முன்னுதாரணமா எடுத்துக்கிறாரு. இப்பதான் அவர் வந்து திடீர்னு பெரியாரை படிங்கிறாரு.
ம்.
அவன் தமிழ்நாட்டுல பெரியாரை படிச்சு பட்டம் வாங்கி பெரிய PhD பண்ணி இருக்கிற நேரத்துல வந்து நீங்கள் எல்லாம் பெரியாரை படிங்கள் அப்படிங்கிறாரு.
ம். ம். ம்.
அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு அச்சம் வருது, ஆஹா நம்ம சைபர்ல இருந்து போகணும் போல இருக்க அப்படின்னு தோணுது.
ம். ம். ம்.
அதனால அவர் வரட்டும்.
ம்.
மதிப்புக்குரிய விஜயகாந்த் அவர்கள் தனிச்சு நின்று 10% வாக்குகள் வாங்கி தன்னுடைய தனி தகுதியை நிறுவனர்ல, அந்த மாதிரி நிறுவட்டும் தம்பி.
ம். ம்.
அதுக்கு எதுக்கு தடையா நம்ம போயிட்டு கூட்டணி கூட்டணி நிக்கணும்? நாம் தமிழர் கட்சியினுடைய தனித்துவம் என்பது கூட்டணி இல்லாமல் தமிழ் மக்களை தேர்தல் களத்தில் சந்திக்கிறது தான்.
ம். ம்ஹும்.
இதுவரைக்கும் அதற்கான முழு அங்கீகாரத்தை தமிழ் மக்கள் கொடுத்துருக்காங்க. வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சின்னு போயிட்டு இருக்கு.
விஜய் அவர்கள் சீமானை ஏத்துக்கலையா, இல்ல சீமான் அவர்கள் விஜயை ஏத்துக்கலையா?
இல்லைங்க, சீமான் அவர்கள் விஜயை ஏத்துக்கல, விஜய் அவர்கள் சீமானை ஏத்துக்கலங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. நாம் தமிழர் கட்சி ஒரு கொள்கை முடிவோட இருக்கு.
எப்படி நீங்க இப்படி கடந்து போக முடியும்? சீமான் அவர்கள் தான் தொடர்ந்து பல இடத்துல சொன்னாரு, நானும் என் தம்பி சேர்ந்துட்டா, நாங்க ரெண்டு பேரும் இணைஞ்சிட்டா அப்படின்னு பல இடத்துல சொல்லியிருக்காரு.
இல்ல இல்ல இல்ல, தவறு தவறு தவறு.
அவர் சொல்லியிருக்காரு.
இல்ல, இந்த செய்தி தவறு. நான் இத
இல்லைன்னா அவர் பதிவு பண்ணிருக்காரு, இன்னைக்கு கரப்ஷனு ஊழல்லாம் நானும் எதிர்க்கிறேன், தம்பி எதிர்க்கிறேன், ரெண்டு பேரும் இணைஞ்சிட்டா என்ன ஆகுன்றது நீங்களே எதிர்பாருங்கன்னு சொல்லியிருக்காரு.
இல்லைங்க, அதுதான் நான் சொல்றேன், அது தவறான செய்தி.
ஆ.
எங்களை போன்ற நாம் தமிழர் கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருப்பவர்கள் தான் விஜயோடு கூட்டணி எங்கள் தலைவர் அவர்கள் ஏற்றுக்கொண்டால், எங்களுடைய கொள்கைகளை அவர்கள் ஏற்றுக்கொண்டால், நாங்கள் எங்கள் கட்சியின் தலைவராக இருக்கிற மேதகுவே பிரபாகரனை அவர் தலைவராக ஏற்றுக்கொண்டால், எங்கள் தலைமையையும் அவர் ஏற்றுக்கொண்டால்,
ம். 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 உங்கள் தலைமைனா சீமான் அவர்களை தலைவராக எடுத்துக்கொண்டால்.
சீமான் அவர்களை எங்களுடைய தலைமை, கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர், அதை கூட்டணியினுடைய தலைவர் விஜய் அவர்கள் அவரை வந்து முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கணும்.
ஆமா. ஆமா. அது எப்படி ஏத்துப்பாரு?
இது என்ன கதையா இருக்கு? 15
எல்லாரும் இல்ல, மூத்த பத்திரிகையாளர் சொல்லிட்டு டிவியில பேசுற நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் அவர்கள் குறைந்தபட்சம் 8லிருந்து 10 அல்லது 10லிருந்து 12 வாக்குகள் வாங்குவாரு தனிநன்னா கூட. சீமான் இப்பதான் 8 வந்திருக்காரு. வாக்கு சதவீதம் அதிகமா இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் எப்படி சீமானை போய் தலைவராக ஏத்துப்பாரு? மக்கள்கிட்ட அதிகமா ரீச் ஆகிருக்கிறது சீமானை விட விஜய் அவர்கள் தானே அப்படின்னு சொல்றாங்க.
10% எடுத்த உடனே வாங்கின விஜயகாந்த் இப்ப எங்க இருக்காரு?
அவர் இல்ல, அரசியல் இருந்து இல்ல.
ஆனா naam tamilar katchi அப்படி இல்லை, எடுத்த உடனே 1.5 வாங்குச்சு, அதுக்கப்புறம் வந்து 4.5 வாங்குச்சு.
இதை ஏத்துக்கிறீங்களா நீங்க?
இருங்க,
இதை நீங்க ஏத்துக்கிறீங்களா? இப்ப சீமான் அவர்களை விட விஜய் அவர்களுக்கு தான் மக்கள் செல்வாக்கு அதிகமா இருக்கிறது ஏத்துக்கிறீங்களா?
இல்ல விஜய்க்கு வந்து மக்கள் செல்வாக்கு அதிகமாக கிடையாது, ரசிகர்கள் செல்வாக்கு அதிகமா இருக்கு, நான் ஏத்துக்கிறேன்.
ம்.
விஜயை வந்து மக்கள் எந்த அளவுக்கு ஏத்துக்குவாங்கிறத ஒரு தேர்தலில் தனிச்சு நின்று நிரூபிக்கட்டும்.
ம்ஹும்.
ஆனா சீமான் வந்து தொடர்ச்சியா நிரூபிச்சுக்கிட்டு வந்துகிட்டே இருக்காரு.
ம்.
நாளுக்கு நாள் வேற வழியே இல்லாமல் மக்கள் சீமானை ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். சீமானுடைய கருத்துக்கள் தான் மிக சரியாக இருக்கு, அவர் தான் மாநில நிர்வாகத்துக்கு வரணும்னு மக்கள் நினைக்கிற இடத்துக்கு இன்னைக்கு கொண்டாந்து நிறுத்தி இருக்கிறோம்.
ம்ஹும்.
நாம் தமிழர் கட்சியை கொண்டு வந்து அதனுடைய கொள்கைகளை தத்துவங்களை கொண்டாந்து நிறுத்தி இருக்கிறோம். நாங்க எதுக்கு போய் இன்னொருத்தர்ட்ட போய் கை கட்டி நிக்கணும்? இன்னைக்கு வந்து நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, 150 இடத்துக்கு அண்ணன் வந்து வேட்பாளர்கள் நிறுத்தியாச்சு.
ம்.
இப்ப எனக்கு தெரியும் நான் எந்த தொகுதியில போட்டிடுறேங்கிறது எனக்கு கட்சி அறிவிச்சிருச்சு.
ம்.
அதுபோல தமிழ்நாட்டில் முக்கிய பொறுப்பாளர்கள் எல்லாருக்கும் எந்தெந்த தொகுதின்னு அறிவிச்சாச்சு.
ம்.
நாங்கள் 2026க்கான தேர்தல் களத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நாங்க எப்படி போய் இன்னொரு கட்சியோட கூட்டணியில சேர முடியும்?
ம்ஹும்.
அப்படி நாங்க இன்னொரு கட்சியோட கூட்டணியில சேரணும் அப்படின்னு சொன்னா அண்ணன் இந்த வேலையை செஞ்சிருக்கவே மாட்டாங்களே.
ம்.
எதற்காக வந்து மாநிலம் முழுதும் வந்து இன்னைக்கு பயணம் செய்து கலந்தாய்வு கூட்டங்களை போட்டு அங்க இருக்கிற தம்பிகள் தங்கைகளை அடையாளப்படுத்தி இவர்கள் தான் இந்த தொகுதிக்கு, இவர் தான் இந்த தொகுதிக்குன்னு எப்படி வந்து வேட்பாளரை நிறுத்திக்கிட்டு வருவாரு சொல்லுங்க?
ம்.
இந்த இப்ப முடிய போகுது, இந்த அக்டோபர் மாதம் முடியறதுக்குள்ள வந்து 234 தொகுதிக்கும் வேட்பாளர்களை நாங்கள் அறிவித்து விடுவோம்.
ம்ஹும்.
அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில கூட்டணி யார் கூடங்கிற கேள்விக்கு இடமே இல்லையே.
ம். ஆனா வந்து ஆரம்பத்துல ஒரு ஆர்வம் காட்டப்பட்டது உண்மைதானே?
தம்பி, அது இணையங்கள் ஊடகங்கள் அந்த ஆர்வத்தை வெளிப்படுத்துது.
சீமான் அவர்களை வெளிப்படுத்தினாரு.
ஆமாங்க, நீங்க கேள்வி கேட்கிற போது அந்த கேள்விக்கு பாசிட்டிவா பதில் சொல்ல வேண்டிய தேவை ஏற்படும்.
ம்.
இப்ப என்னையை நோக்கி அந்த கேள்வி கேட்கப்பட்ட போது நான் பாசிட்டிவா அந்த பதிலை சொன்னேன். என்ன சொன்னேன்னா, இதுல என்ன தப்பு இருக்கு?
ம். ம். ம்.
ஒரு நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமையை ஏற்றுக்கிட்டு எங்களுக்கு கீழே கூட்டணி யார் வந்தாலும் நாங்கள் ஏற்போம்.
ம்.
அது தமிழ் தலைமைகளா இருக்கணும், யாரா இருந்தாலும் ஏற்போம்.
ம்ஹும்.
அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்தால் நாங்கள் ஏற்போம். எங்க தலைமையை ஏத்துக்கணும்.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, திருமாவர்கள் வந்தாலோ, அன்புமணி அவர்கள் வந்தாலோ, வேலுமுருகன் வந்தாலோ, யார் வந்தாலுமே அவங்க சீமானுடைய தலைமை ஏத்துப்பாங்களா?
சீமானுடைய தலைமையை ஏற்கலை அப்படின்னு சொன்னா எங்களுக்கு கூட்டணி தேவையில்லை.
வேணாம்.
நாங்க கூட்டணி நாங்க
என்ன அப்படி என்ன திருமா அன்புமணியை விட சீமான் என்ன பண்ணிட்டாரு?
இல்லைங்க, என்ன வேணா பண்ணதா இருக்கட்டும், சீமானுக்கு என்று ஒரு தனித்துவமான அடையாளம் இருக்கு. அது என்னன்னா, இதுவரைக்கும் எந்த கூட்டணியிலையும் பயணித்ததில்லை, யாருகிட்டையும் போய் கை நீட்டி காசு வாங்கினதில்லை, கூட்டணி அப்படின்னாவே ஒரு கட்சி கிட்ட போய் காசு வாங்குறது தான் கூட்டணி இங்க, புரியுதுங்களா? அந்த வேலையை, அந்த அற்பத்தனமான வேலையை செய்யாத ஒரு பெரும் கட்சியா, செய்யாத ஒரு தலைவரா சீமான் இருக்காரு. அவரை ஏத்துக்கிட்டு தான் வரணும். இல்லைன்னா நீங்க கூட்டணிக்கு வாங்கன்னு நாங்க ஒன்றும் கூப்பிடல.
ம்.
நாங்கள் தனித்து நின்னே தோத்துட்டு போறோம்னு தான் நாங்க அன்னையில இருந்து சொல்றோம், இன்னைக்கும் சொல்றோம்.
ம். தோக்குறதுக்கு கூட ரெடியா இருக்கிறோம். ஆனா விஜயை மட்டும் தலைமை ஏத்துக்க மாட்டோம்.
இல்லைங்க, விஜய் மட்டும் இல்லைங்க, யார் தலைமையும் நாங்கள் ஏற்று அந்த கூட்டணியை அமைக்கணுங்கிற தேவையும் அவசியமும் எங்களுக்கு இல்லை.
ம். இப்போ விஜயுடைய அரசியல் வருகை, குறிப்பா அவருடைய இந்த கொடி, அவருடைய கட்சி பேர் எல்லாமே அறிவித்த பொழுது திமுக தரப்புல ரொம்ப அவர் கிண்டல் பண்ணாங்க. போஸ்டர் வெளியிடுறாரு, ட்ரெய்லர் வெளியிடுறாரு, டீசர் சொல்லிட்டு. இன்னைக்கு நீங்களுமே அதே மாதிரி டோன்ல பேசுறீங்களே, என்ன காரணம் அதுக்கு?
இல்லைங்க, அப்படி கிடையாதுங்க.
ஆ.
ஒரு ஒரு எண்ணி துணிக கர்மம் துணிந்த பின் எண்ணுவாம் என்பது இழுக்கு.
ம்.
ஒரு விஷயத்தை உட்காந்து பேசி ஆய்வு செஞ்சு அதுல என்னென்ன இருக்கு, எது இருக்கு அப்படிங்கறது எல்லாத்தையும் முடிவு பண்ணி அது வெளியில வந்துச்சு அப்படின்னு சொன்னா மற்றவர்கள் பார்த்து வியந்து போறது மாதிரியான விஷயமா அது இருக்கணும்.
ம். ம்.
அது நீங்க ஒவ்வொன்றையும் நீங்க வெளியிட போதும் சிறுபிள்ளைத்தனமாவே இருக்கு. அதனாலதான் நம்ம சொல்றோம், நீங்க ஒரு கொடி பாட்டுன்னு வெளியிட்டு இருக்கீங்க.
இணையதள அரசியல் பண்றாருன்னு சொல்ல வரீங்களா? இணையதள அரசியல் பண்றாரா விஜய்?
இணையதள அரசியல் வேணாம், அதெல்லாம் அவருக்கு தெரியாதுங்க. ஏன் நம்ம தெரியாது, எதுக்கு நம்ம போய் அதை சொல்லி கொடுத்துட்டு இருக்கணும்? இப்போ கொடி பாட்டுன்னு ஒண்ணு வெளியிட்டாங்க, அது சினிமா பாட்டை விட மோசமா இருக்கு.
ம். ஏன் மெட்டு சரியில்லையா என்ன?
மெட்டு மட்டும் இல்லை தம்பி, எல்லாமே சரியில்லை.
ஆ.
அது அது இல்லைங்க.
ஏன் என்ன?
இப்போ நீங்க ஒரு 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 கொடிப்பாட்டு அப்படின்னு சொன்னா அது உங்களை தட்டி எழுப்பணும், ஒரு உணர்ச்சி வசப்படணும், உங்க கொள்கையை அது வந்து சொல்லணும்.
ம். ஆமா. ஒரு உணர்ச்சி வயப்படுத்தணும். ஆமா.
எதுவுமே இல்லாம போட்டு ஒரு ஹீரோ நடந்து வரும்போது போடுற பாட்டு மாதிரி ஒரு பாட்டை போட்டா அது என்ன அர்த்தம்?
ஓப்பனிங் சாங் மாதிரி இருக்கா?
ஓப்பனிங் சாங் மாதிரி இருக்குது.
ம்.
அது நம்ம விமர்சிக்கிறதுக்கு இல்லை.
ஆஹா.
அது ஒரு கட்சி அப்படின்னு சொல்லும்போது அந்த கட்சிக்கு உரிய ஆன்றோர் அவையை நீ முதல்ல அமைங்க.
ம். இல்ல, நல்ல ஒரு கேள்விக்கு வந்தீங்க நீங்க. ஆன்றோரவை சான்றோரவை நீங்க சொல்லும் பொழுது விஜயுடைய பக்கத்துலேயே ஒருத்தர் இருக்காரு, bussy anand சொல்லிட்டு. அவர் பாண்டிச்சேரியை சார்ந்த ஒருவர். அவரை தான் இவர் முன்னிலைப்படுத்துறாரு. அவருக்கு பிறகு இவரை தான் வந்து பார்க்கப்படுறாங்க. ஆனா அந்த நபரை வந்து நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்றாங்க. இவர் ஒரு ஜோசியம் பார்க்கிறவரு, சாங்கியம் பார்க்கிறவரு. அந்த கொடி ரிஹர்சல் பண்ணும்போது ஃபுல்லா மஞ்சா கலர் ட்ரெஸ் போட்டு தான் போயிட்டு கொடியை வந்து மஞ்சா கலர் வச்சு சுத்திட்டு இருந்தாரு. ஒரு மாதிரி இந்துத்துவ சாயல்ல வந்து விஜய் கட்சியை மாற்றுவதற்கு bussy anand போன்றவர்கள் முன்னிலைப்படுத்துறாங்கன்னு சொல்றாங்க இல்லையா? அவருடைய செயல்பாடை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அவர் ஒரு பிஜேபி காரரு.
என்னண்ணா இப்படி சொல்றீங்க?
ஆமா ஆமா, நமச்சிவாயத்துக்கு ரொம்ப வேண்டிய நண்பர் அவரு.
புஸ்ஸி ஆனந்தா? ஆஹா.
பாண்டிச்சேரி அரசியல்ங்கிறது வேற, தமிழ்நாடு அரசியல்ங்கிறது வேற.
ஆ.
இப்ப நான் சொல்ல போறது பெரிய அதிர்ச்சியா இருக்கும் உங்களுக்கு.
ஆஹா. ஆ.
அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, புஸ்ஸி ஆனந்தை பற்றி நீங்களோ நானோ விமர்சித்தால் அது ஏதோ அரசியல் காழ்ப்புணர்வுல நம்ம விமர்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம்.
ஆ. ம். ம்.
விஜயோட அப்பாவே விமர்சிச்சா,
அந்த அப்பா தானே அவரு இவர்கிட்ட வந்து அவரை கூட்டம் சேர்த்தாரு.
சொல்றத கேளுங்க. அவங்க அப்பா சொல்றாரு, இந்த bussy anand என் புள்ளைய அழிக்காம விட மாட்டான்.
ஆ. ஆ.
இது ஒரு நேர்காணல் இப்ப சொல்லியிருக்காரு.
ம். ஆஹா.
சொல்லி அது என்ன செய்யறாரு, அவன் என்ன பண்ணுவான், டக்குன்னு என்ன செய்வான்னா அப்படியே தரையில படுத்துக்குவான்.
ஆ. ம். ம்.
ஏங்க, அட சத்தியமா விஜயோட அப்பா எஸ்.ஏ.
<laughs>
சந்திரசேகர் அவர்கள் சொல்லியிருக்காரு, அவன் தரையில படுத்துக்கிட்டு நான் தூங்குறது மாதிரி படுத்திருப்பேன், என்னை அப்படியே வீடியோ எடுங்கடா அல்லது வந்து போட்டோ எடுங்கடான்னு சொல்லுவான்.
ஆ. ம்.
அந்த போட்டோ எடுத்து அதை எல்லாத்தையும் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு அதில் இதில் எல்லாத்துலேயும் போடுவான்.
ம்.
போட்டு அவனே எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ போட்டிருக்கேன், அதை லைக் பண்ணு, அதுக்கு கீழே வந்து இந்த மாதிரி கமெண்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லுவான்.
ம். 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 ம்.
இதை விஜய் பார்வைக்கு யாராவது மூலமாக கொண்டுட்டு போக வைப்பான்.
ம்.
விஜய் பார்த்து பதறிடுவான்.
ம்.
என்னடா அண்ணன் இப்படி படுத்திருக்குன்னு கேட்டால், அண்ணன் நைட்டு ஃபுல்லாக போஸ்டர் டிசைன் பண்ணிச்சுனே, நைட்டு ஃபுல்லாக வந்து ஒர்க் பண்ணிட்டு அப்படியே தூக்கத்தில் தன்னறியாமல் படுத்து தரையில் படுத்து தூங்கிடுச்சுனே, அந்த தூசியோடு அப்படியே படுத்து தூங்கிடுச்சுனே அப்படின்னு சொன்னால், விஜய் உடனே கார் எடுத்துட்டு நேராக வந்து புஸ்ஸி ஆனந்தை கூப்பிட்டு, அண்ணன் என்னண்ணே நீங்கள் இப்படி இருக்கீங்க, நீங்கள் இனிமேல் இங்கெல்லாம் தங்கக்கூடாது, நீங்கள் என் ரூமில் வந்து நான் உங்களுக்கு தனியாக ரூம் தரேன், அங்கே வந்து தங்குங்கன்னு சொல்லி அவன் வீட்டில் கொண்டு போய் தங்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னது வந்து எஸ்.ஏ.
ம். ம். ம்ஹ்ம். ம். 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 ஆஹா.
சந்திரசேகர். ஒரு மிகப்பெரிய நாடகம் ஆடுவான், ஒரு பயங்கரமா டிராமா போடுவான், ஏமாத்தி விஜயை நம்ப வைப்பான்.
ம். ம். ம்.
அவன் தான் bussy anand, அவன் என் பிள்ளைய அழிக்காம போக மாட்டான்னு சொல்றது நானோ நீங்களோ இல்ல, அவங்க அப்பாவே சொல்றாரு.
ம். ம். இந்த செயல்பாடுகள் வந்து ஒரு இந்துத்துவ செயல்பாடுகள் மாதிரி தான் இருக்கிறதா நீங்க பாக்குறீங்களா?
100% அப்படிதான் தம்பி இருக்கு, எல்லாமே அப்படிதான் இருக்கு.
அது அது வந்து ஒரு இறை நம்பிக்கை தானே. அத நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாதுல்ல.
இல்ல தம்பி, இந்துத்துவ சிந்தனை என்பது இந்த மண்ணுக்கு ஒவ்வாது.
ம். ஆமா.
இந்த மண்ணிலிருந்து வேரோடும் வேரடி மண்ணோடும் புடுங்கி வீசப்பட வேண்டிய சிந்தனை.
ம். எந்த தத்துவமுமே தேவையில்ல தான்.
ஆமா, இங்க வந்து பிஜேபி வேரூன்றதுக்கு பல்வேறு ராஜதந்திர நிகழ்வுகள் எல்லாம் இங்க நகர்த்தி பார்த்து கடைசியில ரஜினிகாந்த் மேல வந்து நின்னுச்சு.
ம். ம்.
ரஜினிகாந்த் தான் அப்படியே ஆன்மீகம் கின்மீகம்னு பேசி கீசிட்டு பார்த்தாரு.
ம். செட் ஆகல.
இதே எங்க அப்பா இது செட் ஆகாது, இவன் சீமான் கேட்கிற கேள்விக்கே நம்ம பதில் சொல்ல முடியல, இவன் நமக்கு சரி
திருவள்ளூருக்கு பூசுன என் மேல பூச பார்க்காதீங்க, நான் எஸ்கேப் ஆயிடுறேன்.
ஓடியே போயிட்டார் அவரு. அவர் ஓடின உடனே அடுத்து யாருறான்னு பார்த்தாங்க.
ஆ.
பார்த்தா இவரு விஜய் இருக்கிறாரு.
ம்.
இவருக்கு ஒரு ஆர்வம் இருக்குன்னு இவர் போய் ராகுல் காந்தியை பார்த்து தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவி கொடுங்கன்னு போய் கேட்டாராம்.
ம். அப்படியா?
ஆமா, ராகுல் காந்தியை பார்த்தாராம். பார்த்தாருங்கிறது தெரியும் நமக்கு, ஆனா என்ன கேட்டாருன்னு நமக்கு தெரியாது.
ஆ. ஆ.
ஆனா ஊடகங்கள்ல சொல்றாங்க, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் எனக்கு கொடுங்க, அல்லது இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பதவி கொடுங்க எனக்கு அப்படின்னு சொல்லி ஏதோ கேட்டதாகவும், அது கொஞ்சம் பொறுங்க தம்பி, அவசரப்படாதீங்க, நம்ம ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அது இருந்தால் தான் நல்லா இருக்கும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னதாகவும், இதை பார்த்த உடனே ஓஹோ இவனுக்கு அரசியல் ஆர்வம் இருக்குன்னு சொல்லி ஒரு ஆளை வச்சு அவரை கவுத்து பிஜேபி தன்னுடைய ஆளா முன்னிறுத்துது, 4000 கோடி ரூபாய் விஜய்க்கு வந்து பிஜேபி கொடுத்துருக்குது அப்படின்லாம் இணையத்துல பேசிக்கிறாங்க.
ஆ. ம். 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 ம்.
இதெல்லாம் எவன் போய் பார்த்தது, யாருக்கிட்ட அதுக்கு சாட்சி இருக்குன்னா நமக்கு தெரியாது, பேசிக்கிறாங்க எல்லாரும்.
ம். ம்.
அதனால விஜய் மேல இப்ப நமக்கு ஒரு பெரிய சந்தேகம் வந்துருச்சு.
ம்.
என்னன்னா, விஜய் வந்து பிஜேபியின் சூழ்ச்சிக்கு ஆட்பட்டுட்டாரோ, அவர் வந்து திமுக எதிர்ப்பு, பிஜேபி ஆதரவுங்கிற நிலைப்பாட்டில தான் இயங்க போறாரோ அப்படிங்கிற ஒரு இது நமக்கு வருது.
ம். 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 இல்ல, ஏன்னா அவர் ஜோசப் விஜய் அவருடைய பேரு.
ஆமா,
அவர் தமிழக மக்கள் ஒரு நாளும் ஒரு மதமோ ஒரு சாதியோ நம்ம பார்த்ததும் கிடையாது, பார்க்க போறதும் கிடையாது. ஆனா லெட்டர் பேட்ல வந்து பொட்டு வச்சின போட்டோ ஏன் தேவை, அது ஏன் அவசியமான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க.
இல்ல அது இருக்கலாம் மேபி. ஆனா இப்ப இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழக என்கிற வார்த்தையை தமிழ்நாடு என்பதை மாற்றி தமிழகம் என்று வைக்கலாம்னு சொல்லி முன்மொழிஞ்சது யாருன்னா பிஜேபியை சார்ந்த ஐயா மதிப்புக்குரிய கவர்னர் RN Ravi அவர்கள் சொல்றாங்க.
ம். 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 பிஜேபி சார்ந்தவர். நான் அப்படிதான் சொல்லுவேன், தமிழ்நாடு சொல்ல மாட்டேன், தமிழகம் தான் சொல்லுவேன்னு சொன்னாரு.
சொல்லுவேன்னு சொல்லி சொன்னாரு.
ஆமா.
அதுக்கப்புறம் அவர் கிடைச்ச கும்மாங்குத்தை பார்த்து அவர் தன்னை திருத்திக்கிட்டார். அவர்
இப்போ கொஞ்ச நாளா டாக் ஆஃப் the டாக்கே இல்லாம இருக்காரு அவரு.
இருக்காரு. ஆனால் விஜய் அவர்கள் தமிழ்நாடு வெற்றி கழகம் அப்படின்னு வைக்காம தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு வச்சதுக்கு காரணமே அதுல பிஜேபி கை இருக்கிறதுனாலதான் வச்சிருக்காரு.
ம்.
அப்படி அவர்கள் தான் அதை தமிழக வெற்றி கழகம்னு வச்சா என்ன பண்ணிடுவீங்க?
ம். ம்.
தமிழ்நாடு வெற்றி கழகம்னு வைக்கணும்னு போராடி மாத்திருவீங்களா? ட்ரை பண்ணி பாருங்களேன் பார்ப்போம்.
நான் இப்போ ஒரு நியூஸ் பார்த்தேன், எச் ராஜா அவர்கள் விஜயை நான் எதுவுமே பேசல, மெர்சல் பத்தி ஒரு கிரிட்டிசைஸ் தான் பண்ண, மத்தபடி விஜயை நான் வரவேற்கல, நான் பேசவே இல்லைன்னு சொல்றாரு. எனக்கு அதுவே ரொம்ப அதிர்ச்சியா இருக்குது.
ஆமா, இப்ப அவர் தான் வந்து பிஜேபியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக அவர் தான் இருக்காரு, ஒருங்கிணைப்பு குழு தலைவரா இருக்காரு.
ஆமா, தலைவரா இருக்காரு.
அவர் அப்படி சரண்டர் ஆகுறாரு அப்படின்னு சொன்னா விஜயை வந்து அவங்க பிஜேபி வளர்த்தெடுக்குது.
ம். ம்ஹும்.
விஜய்க்கு அந்த தேவையும் இருக்கு. விஜய் கடுமையா மிரட்டப்பட்டிருக்கலாம், புரியுதா உங்களுக்கு?
ம். ம்.
இனிமே நீ படம் நடிக்க கூடாதுன்னு கூட சொல்லப்பட்டிருக்கலாம், புரியுதுங்களா?
ம்ஹும்.
இந்த இந்துத்துவ RSS சங்க பரிவார இயக்க அரசியல் இருக்குல்ல, இது ரொம்ப கொடூரமா இருக்கும்.
ம். ம்ஹும்.
நீங்க நினைக்கிறது மாதிரி நான் நினைக்கிறது மாதிரிலாம் இருக்காது.
ம்.
உங்க வீடு வரைக்கும் பெட்ரூம் வரைக்கும் வந்துடும்.
ம்.
அவ்வளவு மோசமான கரங்கள் அதோட கரங்கள். அதனால விஜய் அவர்கள் ஆர்வத்தோட உண்மையா விஜயோட நேச்சர் என்ன? இப்ப எனக்கு தெரிந்த விஜயோட நேச்சர் என்னன்னா, ஒரு மணி நேரம் இங்க நம்ம 3 பேர் உட்காந்து பேசினாலும் எதுவுமே பேசாம கேட்டுட்டு இருக்கிறது தான் அவரோட நேச்சர்.
ம். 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 உங்களுக்கு பர்சனலாவே தெரியும்ல?
பர்சனலா தெரியும்.
ம்.
நான் ஒரு படம் முழுதும் அவருக்கு அசோசியேட் டைரக்டரா ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம்.
அவர் வந்து உட்காந்து கேட்டுட்டு இருக்கிற ஆள் தான், பேசுற ஆள் கிடையாது, கருத்து சொல்ற ஆள் கிடையாது. முதல்ல ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை தான் பேசுவாரு.
ஓ! ம். ம்.
ரொம்ப தங்கமான தம்பி, அதிர்ந்து பேச மாட்டார்.
ம். ம்.
சத்தமா பேசுனீங்கன்னா அது அவருக்கு பிடிக்காது.
ம்.
அப்படியாப்பட்டவர் எப்படி இந்த அரசியல் நாடகத்துக்கு வரப்போறாரு, இதுல அந்த கதாபாத்திரத்தை எப்படி சரியா ஏற்று நடிக்க போறாரு, எனக்கு வந்து நம்பவே முடியல அதை.
ம். ம். ம்.
சரி, ரொம்ப சாஃப்டானவர், ரொம்ப ஹெல்பிங் டெண்டன்சி உள்ளவர், ரொம்ப நல்லவர், அதிர்ந்து பேசாதவர் அவர்.
அந்த அளவுக்கு சாஃப்ட்டான ஒரு மனிதரா? ம். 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 புரியுது.
புரியுதா உங்களுக்கு? நீங்க அதனாலதான் எம்ஜிஆர் அந்த மாதிரி, எம்ஜிஆர் வந்து அதிர்ந்து பேசாதவர், ரொம்ப சாந்தமா உள்ளவர் எல்லாம்.
ம்.
ஆனா அவங்க தன் தொடக்க காலத்துல சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடியில இருந்தே அரசியல் களத்தில் வேலை செய்ய ஆரம்பிச்சவர் அவர்லாம்.
புரியுதா உங்களுக்கு? காங்கிரஸ் கட்சியில வேலை செஞ்சாரு. அதன் பிறகு வந்து பேரறிஞர் அண்ணா கூட அவர் பயணிச்சாரு, எம்எல்ஏ நின்னாரு, எம்எல்சியா இருந்தாரு.
திமுகல. ம்.
அதன் பிறகு அவர் வந்து திமுகவினுடைய மிக முக்கியமான ஒரு ஆளா இருந்தாரு. திமுகவின் வெற்றிக்கு எம்ஜிஆர் தான் காரணம்னு அண்ணா சொல்லுகிற அளவுக்கு ஒரு நடிகரா அவர் முன்னிறுத்தி மக்களை அறிஞ்ச ஒரு ஆளா இருந்தாரு.
ம். ம்.
படங்கள்ல நடிக்கும் போது திமுக துண்டை கழுத்துல போட்டுக்கிட்டு நடிச்சாரு.
ஆமா, ஆமா.
அப்படியெல்லாம் இருந்துதான் அவர் அரசியலுக்கு வந்தார்.
ம்.
ஆனா விஜய் அவர்கள் இந்த மாதிரியான அனுபவங்கள் எதுவும் இல்லாம, குறைஞ்சது எம்ஜிஆர் அவர்கள் ஒரு குறைஞ்சது ஒரு 100 மேடையிலையாவது திமுக மேடைகள்ல பேசியிருப்பார், அரசியல் பேசியிருப்பார்.
ம். ம்.
அந்த மாதிரியான அனுபவங்கள் எதுவும் இல்லாம மக்களை வந்து நான் சந்தித்து ரசிகர்களை நம்பி நான் வந்து தேர்தல் களத்துக்கு வர்றேன் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு நேர்த்தியா இருக்கும். அதுவும் வழிகாட்டுதலுக்கு அவர் வைத்திருக்கக்கூடிய மனிதர் ஒரு நாடகக்காரர், ஒரு நாடகம் போடுற ஆளு, ஒரு ஏமாத்துக்காரர்னு அவங்க அப்பாவே சொல்றார்.
ம். ஓ!
அப்படிங்கும்போது இந்த புஷி ஆனந்த நம்பி எப்படி இவர் இந்த கட்சியை வந்து கரை சேர்க்க போறாரு அப்படிங்கிறது கவலையா தான் இருக்கு.
நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக நன்றி.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.
வணக்கம்.